வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாட்டில் மீண்டும் மின் கட்டண அதிகரிப்பு வெளியான தகவல். பல லட்சம் குடும்பங்களுக்கு கிடைக்கும் ஆஸ்வெசும கொடுப்பனவு திட்டம் வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் கோர விபத்து, பல்நோக்கு கூட்டுறவு சங்கத்தின் தலைவர் உயிரிழப்பு. அதிக விலை அதிக லாபம், உப்பு தொடர்பில் எச்சரிக்கை. அதிகாரத்தை கைப்பற்ற சகல சபைகளிலும் தமிழரசுக் கட்சி போட்டியிடும் அரசியல் குழு தீர்மானம். தமிழர் பகுதியில் தாக்கப்பட்ட கடற்தொழிலாளர்கள் மூவர் கைது. மின்கட்டண உயர்வு குறித்து பரிந்துரைகளை அடுத்த வாரம் வெளியிடவுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த வியாழக்கிழமை முடிவடைந்த பொது கருத்து காலத்தில் ஒன்பது மாகாணத்தில் இருந்தும் கருத்துக்களை சேகரித்துள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. பொது முன்மொழிவுகள், இலங்கை மின்சார சபையின் சமர்ப்பிப்பு மற்றும் மின்சார உற்பத்தி செலவுகள் குறித்து அறிக்கைகளை மதிப்பிட்ட பிறகு தனது பரிந்துரைகளை வழங்கும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தனது பரிந்துரைகளை வழங்கும் என தெரிவித்துள்ளது. மேலும் ஆய்வுகள் இப்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அந்த வகையில் மின்சார கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று சதவீதம் அதிகரிக்கும் இலங்கை மின்சார சபையின் திட்டம் தொடர்பான தனது பரிந்துரைகளை அடுத்த வாரம் வெளியிட உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அஸ்வெசும கொடுப்பனவை மேலும் நான்கு லட்சம் குடும்பங்களுக்கு வழங்க உள்ளதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. அந்த அஸ்வெசும கொடுப்பனவு அடுத்த மாதம் வழங்கப்பட உள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக தகுதியான நபர்களை தேர்ந்தெடுக்கும் நடவடிக்கை தற்போது இறுதிக்கட்டத்தில் இருப்பதாக அமைச்சர் உபாலி பன்னிலகே குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் முதல் இடைநிலை பிரிவைச் சேர்ந்த நான்கு லட்சத்து இருபதாயிரம் குடும்பங்களின் அஸ்வெசும கொடுப்பனவு நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். அதன்படி தற்போது நாடளாவிய ரீதியில் ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் குடும்பங்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சங்காணி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொருவர் படுகாயமடைந்துள்ளார். குறித்த விபத்து யாழ் சங்காணி பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ள வளைவில் இடம்பெற்றுள்ளது. மாதகல் மேற்கு மாதகல் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இவர் நேற்று தினம் இன்னும் ஒருவரையும் ஏற்றியவாறு சங்கானையில் இருந்து சித்தங்கேணி நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். இதன்போது சங்கானை பிள்ளையார் ஆலயத்திற்கு அருகாமையில் உள்ள வளைவில் முன்னால் சென்ற முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முற்பட்ட வேளை எதிரே வந்த வட்டரக வாகனம் மோதியதில் இருவரும் தூக்கி வீசப்பட்டனர். பின்னர் இருவரும் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த நபர் உயிரிழந்துள்ளார்.
தற்போது பொதுமக்களுக்கு உப்பு தட்டுப்பாடொன்று கிடைத்தாலும் உப்பின் விலை சந்தையில் கடுமையாக அதிகரித்து காணப்படுவதாக தமக்கு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று வர்த்தகத்துறை அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற கட்டிட தொகுதிக்குள் இடம்பெற்ற கூட்டம் ஒன்றில் வைத்து அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதிக லாபம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் உப்பு விலை நியாயமற்ற முறையில் அதிகரிக்கப்பட்டால் எதிர்காலத்தில் உப்பிற்கு அதிகபட்ச சில்லறை விலை நிர்ணயிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் வசந்த சமரசிங்க இதன்போது எச்சரித்துள்ளார். நிர்வாகங்களை பகிர்ந்து கொள்வது சம்பந்தமாக சில கட்சிகளோடு ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டுள்ள உள்ளூராட்சி சபைகள் தவிர்த்து மற்ற சபைகள் அனைத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி மேயர், தவிசாளர் பதவிகளுக்கு வேட்பாளர்களை முன்மொழியும் என தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டம் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதன்போது உள்ளூராட்சி சபைகளில் நிர்வாகங்களை அமைப்பது சம்பந்தமாக ஆராயப்பட்டு மேற்படி தீர்மானம் எடுக்கப்பட்டது என்று தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். திருகோணமலை திருக்கடலூர் கடற்தொழிலாளர்களை கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னர் வாழைச்சேனை கடற்பரப்பில் வைத்து படகுக்கு சேதம் விளைவிக்கப்பட்டதுடன் குறித்த கடற்தொழிலாளர்கள் மீது தாக்குதல் நடாத்திய குற்றச்சாட்டின் பெயரில் வாழைச்சேனை பகுதியைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக திருகோணமலை துறைமுக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் துறைமுக போலீஸ் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டிற்கமைய மேலதிக விடயத்தை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். அத்துடன் இது தொடர்பில் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நாடாளுமன்றில் வைத்து துறைசார் அமைச்சருடன் பேசி தீர்க்கமான முடிவை தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். குறித்த மூவரும் கைது செய்து திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்தில் அழைத்து சென்றனர். குறித்த மூவரும் கைது செய்து திருகோணமலை துறைமுக போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்கள் முப்பத்தி இரண்டு, முப்பத்தி நான்கு, முப்பத்தி எட்டு வயதுடையவர்கள் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் தாக்குதலில் படுகாயமடைந்த கடற்தொழிலாளர்களுக்கு நீதி கோரி திருகோணமலை வீதி மறியல் போராட்டம் ஒன்றை திருக்கடலூர் கடற்தொழிலாளர்கள் நேற்று முன்தினம் முன்னெடுத்திருந்தனர். பிலிப்பைன்ஸ் குடிமக்களை திருமணம் செய்யும் இளைஞர்களுக்கு ஐந்து வருட தற்காலிக வதிவிட விசாக்களை வழங்குவதை பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் உத்தியோகபூர்வமாக தொடங்கியுள்ளது. குறித்த நடவடிக்கையானது பிலிப்பைன்ஸில் வசிக்கும் இலங்கை சமூகத்தின் மிகவும் அழுத்தமான கவலைகளில் ஒன்றை நிவர்த்தி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
முன்னதாக வதிவிட விசாக்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு மட்டுமே வழங்கப்பட்டன. ஆனால் அடிக்கடி புதுப்பித்தல் தேவைப்பட்டன. இதன் காரணமாக வணிகம் மற்றும் பிற அவசர விஷயங்களுக்காக பயணிக்க வேண்டிய நபர்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமங்களை ஏற்பட்டுள்ளன. இந்நிலையில் பல ஆண்டுகளாக இலங்கை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வதிவிட விசாக்களின் செல்லுபடியாகும் காலத்தை நீடிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்துள்ளனர். அதன்படி அவர்களின் கவலைகளுக்கு பதிலளிக்கும் விதமாக தூதுவர் சானக தாம்பகேவா பதவியேற்றும் தனது பதவிக்காலத்தில் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கான தனது உறுதிப்பாட்டை சமூகத்திற்கு உறுதியளித்தார். தொடர்ச்சியான முயற்சிகள் காரணமாக பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் வதிவிட விசாக்களின் செல்லுபடியாகும் காலத்தை இரண்டு ஆண்டுகளில் இருந்து ஐந்து ஆண்டுகளாக நீடித்தது. பாதிக்கப்பட்ட இலங்கையர்களுக்கு நிவாரணம் அளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குற்றவாளிகளை அடையாளம் காண ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவர்களின் முகப்படங்களை உருவாக்கும் திட்டம் வெற்றிகரமாக உள்ளதாக கொழும்பு புலனாய்வு இயக்குநர் சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ருவன்குமார தெரிவித்துள்ளார். ஏஐ தொழில்நுட்பம் பயன்படுத்தி குற்றவாளிகளின் விளக்கங்களின் அடிப்படையில் குற்றப்பிரிவு கலைஞர்களினால் உருவாக்கப்பட்ட படங்களை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுவரை ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி குற்றவாளிகளின் ஐந்து படங்கள் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரியாலை செம்மணி மனித புதைக்குழி தொடர்பில் நீதியான விசாரணை நடாத்த அரசாங்கம் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த புதைக்குழியிலிருந்து புதைக்குழியை தொடர்ச்சியாக அகல வேண்டும் என்று அவர்களின் அறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் நீதிமன்றில் முன்னிலையான சட்டத்தரணியும் அகழ்வை முன்னெடுக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் திருப்திப்படும் வரையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சட்ட மருத்துவ அதிகாரி செல்லியா பிரணவனின் கோரிக்கையின் அடிப்படையில் பாதீடு சமர்ப்பிக்கப்பட்டு நீதி அமைச்சினூடாக நிதியை பெற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்பட்டது. அத்துடன் தொல்லியல் தடயவியல் பேராசிரியர் ராஜ சோமதேவாவின் அபிப்பிராய அறிக்கை மற்றும் அகழ்வில் திருப்தி அடைவதாக தெரிவித்த நீதவான் அவரை தொடர்ந்தும் அகழ்வில் ஈடுபடுவதற்கு அனுமதியும் வழங்கினார். அதே சமயம் இரண்டாம் கட்டமாக முன்னெடுக்கப்படும் அகழ்வு பணிகள் நேற்றைய தினத்துடன் நிறைவுக்கு வந்தன. மேலும் இதுவரை பதினேழு பதினெட்டு மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாகவும் பகுதியளவிலும் அடையாளம் காணப்பட்ட நிலையில் ஐந்து முழுமையாக மீட்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.